Hi guys, திருவண்ணாமலை கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லிட்டே இருக்கீங்க, எனக்கு வந்துருச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்திருக்கு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் போய் சொல்றீங்க, இன்றைக்கு கால் லெட்டர் வந்துமே அதை பார்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை வீடியோ பார்க்காதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்களா என்னன்னு தெரியல, நீங்கள் போய் சொல்றீங்க அப்படி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தீங்க. அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா எனக்கும் வந்துருச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் காட்டிட்டோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு எப்படி படிக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கு டைம் கிடையாது. திருவண்ணாமலை கோயில், அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கோயில், கிராம ஊராட்சி செயலாளர், அங்கன்வாடி, அதே மாதிரி கிராம உதவியாளர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்குறீங்க, இந்த அப்டேட் கொடுங்க, அந்த அப்டேட் கொடுங்க அப்படின்னு. நாம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் இல்லை. நமக்கு டைம் கிடைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சப்போர்ட் பண்ணுறேன். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்க்காத நம்மளுடைய சேனல் பேஜில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க. 2/2/2026 அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போகணும், ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மல் ஷர்ட்டில் போகணும். இந்த டி ஷர்ட்டு, அதே மாதிரி இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு, இந்த மாதிரிலாம் போட்டு போகக்கூடாது. அதே மாதிரி இந்த செயின், கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செயின், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டாக போகணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் இருக்கலாம், பண்ணலாம். ஆனால் அங்கே போகும்போது நல்லா ஃபார்மலாக தான் போகணும். அதே மாதிரி வாட்ச் இருந்தால் நீங்கள் கட்டிட்டு போங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இன்டர்வியூக்கு நீங்கள் 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிருங்க. அங்கே எப்படி ப்ராசஸ் வச்சுருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 மணி நேரம் முன்னாடியே வர சொல்லுவாங்க. அந்த 1 மணி நேரத்தில் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அந்த 1 மணி நேரத்துலேயே பண்ணிடுவோம், அதனால முன்னாடி வாங்க சொல்லுவாங்க. இந்த கோயிலில் எப்படி வேணாலும் வச்சிருக்கலாம், ஒரு கோயிலில் சொல்லியிருக்கலாம், சொல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வரணும்னு சொல்லலாம். ஸோ அதனால் நீங்கள் முன்னாடியே போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நேர்காணலுக்கு நீங்கள் போய் அட்டன் பண்ணுறதுக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போனதும் உட்காந்துடாதீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நின்றுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது அவங்களே உட்காருன்னு சொல்லுவாங்க. அப்புறமேட்டுக்கு தான் நீங்கள் உட்காரணும். நீங்கள் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் உட்காந்துடாதீங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுவாங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷனுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி லட்சக்கணக்கான இது இருக்குது. அதில் எந்த உங்களுக்கு சூட்டபிள் ஆகுதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கேட்டால் டக்குன்னு சொல்லணும். நீங்கள் எதுலையாவது பார்த்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இன்டர்வியூ தமிழில் கேட்பாங்களா இங்கிலீஷில் கேட்பாங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டவுட் உங்களுக்கு. அது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி பொறுத்து. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா 99% தமிழில் தான் கேட்பாங்க. நீங்கள் தமிழில் சொல்கிறது பெட்ரு. தமிழ் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து நம்ம சொல்லலாம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தமிழ் புலவர் மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இங்கிலீஷு தமிழ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்து தான் நம்ம படிச்சிருக்கோம். காலேஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் தான், தமிழுங்கிறதே கிடையாது. ஸோ அதில் படிச்சுட்டு இங்கே உடனே வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் சொல்லணும்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடுத்து அவங்க இன்டர்வியூவில் கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ கொஸ்டின் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ ஃபர்ஸ்ட் நீங்கள் பதில் சொல்லுங்கள். தப்பாக இருந்தாலுமே பரவாயில்லாம், நமக்கு தெரியாமல் முழிக்கிறதோட ஏதாவது பதில் சொல்லலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி சரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் தெரியலாம், தெரியாத கூட இருக்கலாம், நீங்கள் சொன்னது கரெக்டாக இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு தெரிஞ்சுக்குது அப்படிங்கிற மாதிரி டாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போயிடுவாங்க. நீங்கள் எதுவுமே சொல்லாத நீங்கள் பாட்டுக்கு முழிச்சிங்களா வந்து பார்த்தீங்களா இவங்களுக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு வருவாங்க. அதே மாதிரி நீங்கள் பதில் சொல்லும் போது நீங்கள் எந்த மாதிரி சொல்லணும்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் கொஞ்சம் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரி கூட கேட்பாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்மைலோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லணும். நீங்கள் சிரிச்ச முகத்தோட நீங்கள் பதில் சொல்லணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கறதுக்கு உங்களுக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சுருன்னு கோவம் கூட வரலாம். இருந்தாலும் நம்ம வந்து அந்த இடத்துல நாம் வேலை வாங்குறதுக்காக போகிறோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற இடத்துல இருக்காங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் எல்லாமே இருக்கணும். நீங்கள் கோயிலில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பல தரப்பு மக்கள் வருவாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கோவப்பட எந்த மாதிரி இருப்பீங்க அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறதுக்காக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். அடுத்து வேற என்னெல்லாம் கேட்பாங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுக்குலாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு எப்படி கேட்குறாங்கன்னு தெரியாது. நீங்கள் திருவண்ணாமலை கோயிலுடைய வரலாறு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்துங்க. அதே மாதிரி உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய கோவிலாக இருக்கட்டும், பிளேஸாக இருக்கட்டும், முக்கியமான பிளேஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்க, பன்னெண்டாவதா இல்லை டிகிரியா என்ன படிச்சுக்கிறீங்களா அதை வந்து கூட கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா ஸ்ரீரங்கம் கோயில் அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ அதே பேட்டர்ன் தான் இதுவும் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. யாராவது 2/2/2026 நேர்காணல் அட்டன் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்கீங்களா அடுத்த டேட்டு அந்த மாதிரி நிறைய பேர் சொன்னீங்களா. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன் தான் கேட்குறாங்க. அதை வச்சு இன்னங்கிறீங்க சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி ப்ரிப்பேர் ஆகிங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நம்ம உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துவோம். அதே மாதிரி வேற எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆகணும்னா நீங்கள் உங்களுடைய போஸ்ட் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காவலருக்கு விண்ணப்பிச்சுக்கிறீங்கன்னா அந்த காவலரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு டைமு கிடையாது. ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டு இந்த விஷயத்தை கேட்பாங்க அப்படித்தான் கேட்பாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமு கிடையாது. இப்போ அங்கன்வாடி எடுத்துக்கிறீங்களா, அங்கன்வாடி வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் நடந்துச்சு. நாம இப்போ ஆரம்பத்துல இருந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம், இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்குறாங்கன்னு அதை தான் ஃபாலோ பண்ணாங்க நிறைய பேர். அதே மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க, நிறைய பேர் ஜாப் வாங்கிட்டாங்க நம்ம சேனல் மூலியமா. ஆனால் இந்த கோயிலுக்கு அப்படி கிடையாது. சரி, வேற ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நம்மளுடைய டெலிகிராம்லையோ இல்லை கமெண்ட்லையோ எதுலையாவது வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் பல தரப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியாத நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.